இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரு, திருமணமான பின்னாடி ஒரு லவ்வு, திருமணம் ஆயிடுச்சுங்க, எங்க மனைவியோட தங்கச்சி, எங்க மனைவியினோட பங்காளி பொண்ணு, இந்த மாதிரி எங்க கணவரோட அண்ணன் முறை வேணும், பங்காளி அண்ணன் முறை வேணும், இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சு செய்யறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து பாருங்க, இருக்கிற பிரச்சனையை நம்மளே இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை சேர்த்துக்கிற மாதிரியான ஒரு உறவு முறைகள். பட் பியாண்ட் that இது என்னோட அட்வைஸ். பியாண்ட் that உங்களுக்கு எது வந்து கரெக்டுன்னு தோணுதோ நீங்க அதை செய்யுங்க, சரிங்களா? இது கூட மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ், இந்த கன்ஜங்ஷனோட மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் சாதகமா இருக்கா அப்படின்னு கேட்டா 2ல ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. வீட்டுல காசு நடமாட்டம், வசதி வாய்ப்பு அந்தஸ்து எல்லாமே இருக்கும். ஆனா குடும்பத்துல இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தரோட ஒருத்தவங்க அந்யோன்யமா இருக்க மாட்டாங்க. இப்போ 4 பேர் வீட்டுல இருக்காங்க அப்படின்னா 4 பேரும் நல்லா பழகுறது, ஒருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்க ஆதாயத்தை எதிர்பார்த்து பழகிக்கிறது, அப்படிதான் இருக்கும். ராகுனோட காரகத்துவம் தான் நிறைய இருக்கும். உண்மையான அன்பு, பாசம், நேசம் அதெல்லாம் இருக்காது. பியாண்ட் that பொதுவாகவே வந்து பாருங்க, மகர ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா மெழுகுவர்த்திகள் மாதிரி. நிறைய வந்து பாத்தீங்கன்னா இவங்க அன்பு லவ் எல்லாம் ஃபேமிலி கொடுப்பாங்க. முழுசும் இவங்க வாழ்க்கையே அர்ப்பணிப்பாங்க ஃபேமிலி முன்னேறத்துக்கு. பெருசா யாரும் இவங்களுக்கு பிரதிபலன் செய்ய மாட்டாங்க. அது காசானா இருக்கட்டும், சொத்தானா இருக்கட்டும், அன்பானா இருக்கட்டும். இதுதான் வந்து மகரத்தினோட இன்பில்ட்டாவே ஒரு சாபம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விதத்துல வரும். எப்படி அப்படின்னா, மத்தவங்களுக்காக வாழறது பெரிய வரம் இல்லைங்களா? இவங்க குடும்பத்துக்காக வாழ்வாங்க, முதலாளிக்காக வாழ்வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு அசோசியேஷன், ஒரு போஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு அந்த அசோசியேஷன்ல அந்த இடத்த எந்த அளவுக்கு டெவலப் பண்ண இவங்க சின்சியரா செய்வாங்க. இதெல்லாம் இன்பில்ட்டாவே வந்து மகரத்துக்கு இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி 3ஆம் பாவம், சனி சகாய சனியா இருக்கார். எல்லா ஆஸ்பெக்ட்லயும் உங்களுக்கு சகாயங்கள் அப்படின்னு ஹெல்ப் அப்படின்றத உங்க ராசியாதிபனே செய்ய போறார். அப்புறம் என்ன கவலை, இது வரைக்கும் ஒண்ணுமே செய்யலீங்களேம்மா. சுய ஜாதகம் அப்படி இருக்கலாம், சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இன்னும் சாலிடா 2 இயர்ஸ் இருக்கு, அவர் நிறைய நல்லது செய்ய போறாரு அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு வந்து சனி மேல டிசம்பர் 5 வரைக்கும் ராகுனோட பார்வை இருக்கும். சாரி, ராகு இல்ல, குருனோட பார்வை இருக்கும்.